அண்மையில் கூட இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாறி மாறி ஒவ்வொரு வேட்பாளருக்கும் ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு கட்சியின் தலைவருக்கே நான் என்ன செய்கிறேன் என்று தெரியாம கிடக்குது. ஒரு முதுகெலும்புள்ள ஒரு தலைமை தமிழரசு கட்சிக்கு இல்ல. மத்திய குழு கூட்டம் நடக்குது, தலைவர் இல்ல, தெருவன் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் இல்ல, இரண்டு பேருமே இல்லாம மத்திய மத்திய குழு கூட்டம் நடக்குது. ஆனா கட்சிகளுடைய தீர்மானம் என்று சொல்லி தோற்கடிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து சொல்றார். ஆனால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அனைவரும் ஆம் என்று சொல்லி ஆமோதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இலங்கை தமிழரசு கட்சி நினைச்சு கொண்டிருக்குது, தான் சொன்னால் தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் என்று நினைச்சு கொண்டிருக்கு. அது ரெண்டாயிரத்தி பத்து பதிமூன்று காலத்துல நின்று கொண்டு இப்போ தமிழரசு கட்சி நிக்குது. அந்த கட்சிக்கு அது தெரியல, தமிழ் மக்களை தான் உடைச்சிட்டன், தமிழ் மக்கள் வேற திசைகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றது வந்து அந்த கட்சிக்கு இன்னமும் தெரியல. திரு எம் ஏ சுமந்திரன் தமிழ் தேசிய கூட்டமைப்பை சிதைச்சார். இப்ப இலங்கை தமிழரசு கட்சியை சுக்குநூறா கொண்டு போய் நீதிமன்ற வாசல்ல கொண்டு நிறுத்தி இருக்கிறார். அவருக்கு வந்த வேலை முடிஞ்சது. தமிழ் மக்களை அணிதிரட்டணுமா இருந்தா தமிழ் கட்சிகள்ல இருந்து எல்லாரையும் அணிதிரட்ட வேணும். ஆனா இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து எல்லாத்தையும் சுக்கு நூறாக்கிய எல்லாத்தையுமே சகுனி வேலை செய்து அழித்தது திரு எம் ஏ சுமந்திரன். தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய முகவராண்மையை இல்லாமல் ஆக்கி தமிழ் மக்கள் இன்றைக்கு அரசியல் அனாதையா, தமிழ் மக்கள் சார்பா பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய எந்த அரசியல் கட்சிகள் கூட இன்றைக்கு ஒழுங்கா இல்லாத ஒரு நிலையை ஆக்கி வச்சிருக்கணும். இப்ப கூட சஜித் பிரேமதாசவுக்கு இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு அளிச்சன்றது சஜித் பிரேமதாசவை வெல்ல வைப்பதற்கு கிடையாது, அது ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைக்கத்தான். தமிழ் மக்கள் எந்த தரப்புக்கு ஆதரவு அளிக்கிறார்களோ அந்த தரப்புக்கு எதிராக சிங்கள மக்களுடைய வாக்கு வரும் என்பது இயல்பு. அதுபோலதான் தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம், மத்திய குழு தீர்மானம் அறிவிக்கப்பட்ட அடுத்த நிமிடம் தமிழ் ஊடகங்களை விட சிங்கள ஆங்கில ஊடகங்களிலே அந்த செய்தி மிக தீவிரமாக பரப்பு பரப்புரை செய்யப்பட்டது. ஏனென்றால் தமிழ் மக்கள் சஜித்தோடு நிற்கிறார்கள் என்ற செய்தியை காட்ட வேண்டிய தேவை இந்த தரப்புக்கு இருந்தது, ரணிலை வெல்ல வைப்பதற்காக. இதை விளங்கிக் கொள்ளாத அளவுக்கு நாங்கள் சிறுபிள்ளைகள் அல்ல என்பதை இந்த சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் புரிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழ் மக்களை அணிதிரட்டாத ஒரு சூழல்ல எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமா இலங்கை தமிழரசு கட்சி பொறுப்பு சொல்லத்தான் வேணும். ஏன்னு சொன்னா உள்ளதிலேயே ஒரு பெரிய கட்சி, வடக்கு கிழக்கு சார்ந்த தழுவிய ஒரு கட்டமைப்பு கொண்ட ஒரு கட்சி, இன்றைக்கு வரைக்கும் அது தன்னுடைய பொறுப்பு உணர்ந்து எந்த செயலையும் செய்யல. தமிழ் மக்களை எந்த திசைக்கு நீங்க போகணும் என்று சொல்ல தயாரில்லை. திருப்பி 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 தமிழ் மக்களை நக்கி பிழைக்கிற வேலையை செய்யறதுக்கு தான் இலங்கை தமிழரசு கட்சி தூண்டுதே தவிர தமிழ் மக்களை சுயமரியாதையோடையோ கௌரவத்தோடையோ இந்த நாட்டுல வாழ வைக்கிறதுக்கு இலங்கை தமிழரசு கட்சி முயல. இலங்கை திரு எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தாராளவாத சிந்தனையை ஏற்றுக்கொண்டு கேட்டுக்கொண்ட ஒரு நபர். அவர் தமிழ் தேசியவாத சிந்தனையை ஏற்றுக்கொண்ட ஒரு நபர் கிடையாது. அவர் தன்னுடைய தாராளவாத சிந்தனையூடா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த மண்ணில நடந்தது மனித உரிமை மீறல் என்று சொல்லுவாரே தவிர, போர்க்குற்றம் என்று சொல்லுவாரே தவிர, ஒருபோதும் இனப்படுகொலை என்று சொல்ல இவர்கள் மாட்டார்கள். தாராளவாதிகள் இங்கு நடந்தது மனித உரிமை மீறல் என்று சொல்ல முன் வருவார்கள், போர்க்குற்றம் என்று சொல்ல முன் வருவார்கள். ஆனால் ஒரு இனம் அழிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அழிக்கப்பட்டது என்ற சொல்றதுக்கு இவர்கள் தயார் இல்லை.
ஆனால் தமிழ் மக்களை இவர்கள் தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்கள் இந்த நேரத்திலாவது விழித்தெழ வேண்டும் என்று பல்கலைக்கழக சமூகமா உங்களுக்கு முன்னுக்கு மன்றாட்டமா வந்து நிற்கிறோம். இந்த வாய்ப்பையும் நாங்கள் தவற விடுவோமா இருந்தா எங்களை மாதிரி அரசியல் செய்ய தெரியாத ஒரு இனம் எங்கேயுமே இருக்காது. இந்த பதினஞ்சு வருஷத்துல எங்கட மக்களுக்கே இனப்படுகொலை என்றா என்னன்னு கொண்டு போய் சேர்க்காத கட்சிகள் எங்களை அணிதிரட்டும் என்று நீங்கள் யாராவது நம்புறீங்களா? ஒருபோதும் நடக்காது. நாங்களா அணிதிரண்டாத்தான் உண்டு. இந்த தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய திருப்பா அரியநேத்திரன் அவர்களை சங்கு சின்னத்துல வெல்ல வைக்க வேண்டியது தமிழ் மக்கள் அனைவருடைய கடமை.